ஹீரோ சொல்லியாச்சு, இப்ப நிஜ ஹீரோ அண்ணன் சீமான். ஏன்னா நாங்கள் வந்து 2010 நினைக்கிறேன், 2010 முத்துக்குமாருடைய ஜோதியை வந்து கன்னியாகுமரியில் வந்து கொடுத்து விட எங்கள் ஐயா நல்லகண்ணு பெறாட்டு நிகழ்ச்சி. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா அந்த கடை வச்சிருக்க புறாமே மலையாளி, நாங்கள் 4 பேர் தான் நிற்கிறோம், யாருமே இல்லை. ஆனால் அண்ணன் வந்து 1.5 மணி நேரம் பேசினார். ஏன்னா தேவை இருந்தது. அதனால அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடுறான். அப்போ என்னன்னா தேவை இருந்தது. திரையில் சினிமா தான் அசாத்தியமானது. அதாவது நீங்கள்லாம் வந்து அதை காமெடியா நினைக்கிறதெல்லாம் சாத்தியப்படுத்துறதா சினிமா. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ யோகேஷ் கனகராஜ் படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் 4 பேர் கத்தி எடுத்து குத்திருப்பான், இந்த பக்கம் கடப்பாறை எடுத்து குத்திருப்பான். ஆனால் அந்த பக்கம் ஒருத்தன் பார்த்து அதுக்கப்புறம் துப்பாக்கி எடுத்து சுட்டிருப்பான். ஆனாலும் அதுக்கே அப்புறம் தாண்டி போயிட்டு நின்று பீரங்கி எடுத்து சுடுவாப்புல. ஏன்னா அந்த அங்கே வந்து தேவை இருக்கும். அதே மாதிரி தான் எம்ஜிஆர் சத்தி சண்டை போடும்போது திரையில கத்தி வந்து கீழே வந்துருது. வில்லங்க போகும்போது எம்ஜிஆர் கையில இருந்து கத்தி கீழே வந்துருது. உடனே இங்க இருந்து தரையில இருந்து ஒருத்தன் கத்தி தூக்கி போட்டிருக்கான். இது நகைச்சுவையா தெரியும். ஆனா அங்க என்னன்னு அவங்க அவனுக்கு தேவைப்படுது, அவனு இவனால அதை செய்ய முடியும்னு நம்ம அவன் கத்தி எடுத்து போடுறான். ஏன்னா இந்த கத்திங்கிறது என்னன்னா அவன் தன் பாதுகாப்புக்கு வச்சது. அவன் தன் பாதுகாப்புக்கு வச்ச கத்திய அதை எடுத்து எம்ஜிஆர் அங்க வீசுறான், திரையா இருந்தாலும். அதே மாதிரி இந்த நானும் இந்த கத்தி எடுத்து வீசினேன் யாருக்காகன்னா சீமான் அண்ணனுக்காக. எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க சொல்லுவான், என்னடா கிணத்தனமா இருக்குது, அவன் பேசுறதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமாடா பண்ணுவான், இதெல்லாம் ஆகுமாடா, இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு பேசுவான். ஆனா நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், இங்க ஒண்ணு தேவை இருக்குது, இங்க தமிழ் தேசியம் ஒண்ணு தேவை இருக்குது, அதுக்கு வேற எவனுமே இல்ல, சீமான் தான் இருக்கிறாப்ல, சீமான் தான் இருக்காப்ல நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். யாருமே அப்பெல்லாம் கேட்கல. அதாவது இப்பவும் சொல்றான், நிறைய அரசியல்வாதிலாம் சொல்றான், இல்ல என்னடா இது எப்படி பேசிட்டே இருக்காப்ல, எப்படி பேசிட்டே இருக்காப்ல. ஆனா மக்களுக்கு தெரியுது இவன் தேவை அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்கு வாங்கினாப்புல அண்ணன். அதே மாதிரி இப்போ இன்னும் அண்ணன் இன்னொரு நான் என் படத்துல அதான் பேசியிருக்கேன். ஏன்னா படத்துலன்னா கடைசி அங்கதான் கொண்டு வரேன். இன்னொரு 40 லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராம இருக்குன்னா மக்கள் அந்த 40 லட்சம் பேர் போடுறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவனை போட்டுறாதீங்க, பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும் சொல்லி அந்த 40 லட்சம் வாக்கை விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு ஆள் தாங்க இந்த ரெண்டு வித விஷயம், இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமிய தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுனே வச்சிருப்பான். இவன் தான் சொன்னா பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். சத்தியமா நானே போய் கத்துக்கிட்டதும் இது பண்ணதான் என்னன்னா அங்க எந்த சாதியா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பன் தான். நாம் தமிழர்ல மட்டும்தான் அது, வேற எந்த கட்சியிலும் கிடையாது.
ஸோ இங்கே என்ன இருக்குது? தேவைப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை வேற எவனும் செய்ய முடியாது. உலகத்தில் எங்க யாருமே செய்யலை. அப்போ அவன் தேவைப்படுறதுனால ஒருத்தன் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத விட்டுட்டு அவன் என்னன்னா, அவன் சீமான் செய்யற பேசுற அரசியலை எவனும் பேச மாட்டான். எவனும் பேசாம அவனை குறை சொல்றவன் சொல்றான், மெத்தால சொல்லலாம், குறை சொல்றவன்லாம் வேற என்னதான் கிடைக்கும்னு பார்த்து ஒரு மற்ற விஷயங்கள்லாம் பேச அவரை வந்து வீழ்த்த நினைக்கிறது. ஆனா வீழ்த்த முடியாது. ஏன் தெரியுமா? அவன் பிடிச்சிட்டு இருக்க ஒரு சங்க பிடிச்சிட்டு இருக்க, ஆனா யாரை எதிரியை அப்படி சங்க பிடிச்சிட்டு இருக்கா, அவங்கள மாத்தி மாத்தி அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா அந்த நான் ஒரு கதையோட முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த 40 லட்சம் பேர அந்த வாக்குகள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன்னா, எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 6 மணிக்கு மேலே வெளியே ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க, 6 மணிக்கு மேலே வெளியே வராதிங்க, 2 கண்ணை வந்துடுவான், 2 கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், 2 கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான்னு. சரி, அந்த 2 கண்ணை எங்க இருந்து வரான்னா 3 கண்ணில் இருந்து வரான் அப்படிம்பான். நாங்கள் பார்த்துட்டு சின்ன வயசுல பயந்துக்கிட்டே இருந்தோம். ஊருக்காரங்க யாரும் ஊரு விட்டு 6 மணிக்கு மேலே வர மாட்டாங்க. ஆனாலும் அந்த ஊரில் திருட்டு போயிட்டு இருந்தது, கலாண்டு இருந்தாங்க. யாரா வர யாரா கண்டுபிடிக்கல. பார்த்தா கடைசியில் பார்த்தா இந்த எவன் 2 கண்ணு வருவான், எவன் 3 கண்ணு வரான்னு எவன் சொன்னானோ அவன் தான் திருடி இருக்கான். அதே மாதிரி இங்கே பிஜேபி வந்துட்டு மட்டும் இங்கே திருடிட்டு இருக்காங்க. இந்த நான் கடைசியில் 2 கண்ணா நம்ம யோசிக்கல. ஏன்னா எல்லா மனுஷனும் 2 கண்ணு தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கல. இந்த 3 கண்ணு பார்த்தா 3 கண்ணு ஒரு பாலம் இருக்குது எங்க ஊர்ல. அந்த 3 கண்ணு பாலத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டு இவன் எங்களை ஏமாத்தி விட்டுட்டான். அது மாதிரி ஏமாத்தி அந்த அண்ணன் சீமானுக்கு இந்த 40 லட்சம் வாக்கு விழாம அவங்க பார்த்துட்டு பயங்காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதனால எவ்வளவு பெரிய இழப்புன்னா இங்க எல்லாத்தையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த படத்துல. அதுக்குதான் இந்த 40 லட்சம் பேருக்கான கதை தான் இந்த படம். இந்த 40 லட்சத்தும் இந்த அண்ணனுக்கு வரணும். அதுக்காண்டி நான் அது அரசியல் படம் கிடையாது. படத்துல நான் எங்கேயுமே அரசியல் பேசல. ஆனா நான் என் மண் சார்ந்த அடையாளம், காதல் எல்லாம் பேசியிருக்கேன். அந்த பாத்திமாங்கிற பொண்ணு பாவம், ஒரு பெண் இல்லையா, அந்த பெண் நினைக்கிறா நான் என் ஊர்லயே அடையாளத்தோட வாழணும், நான் பிறந்த ஊர்ல வாழணும்னு ஆசைப்படுறேன். கடைசியில் அவரோட ஆசை நிறைவேறாம போயிருது. இதுக்கு காரணமா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த அடையாளங்களை இழந்து போன அந்த மதங்களும் அது மதத்தை வச்சு நடக்கிற அரசியல்களும் தான் இருக்குது. அந்த அரசியல்களை நம்ம இதில் பேசலை. அந்த காதலையும் அந்த பேய் ஹாரர் மூவியாக சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நான் நிறைய பேசல, அண்ணன் சினிமா பற்றி பேசணும், நான் அரசியல் பேசணும் நல்லா நினைக்கிறேன். அதனால் இதோட என்னை முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் உறுதியாக நான் நம்புகிறேன். திரையில் இப்போ நான் இவ்வளோ பேசுறதுனால எனக்கு திரை கிடைக்காம போக கூட பிரச்சனைகளோட இருக்கலாம். அதை அந்த பயம் எனக்கு இருக்குது. ஆனால் நான் பயப்படலை. ஏன்னா நான் வந்து எனக்கு கூட அண்ணன் சீமான் இருக்காப்புல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வந்து தமிழ் குடிமகன் எனக்கு திரை கிடைக்காம, தேட்டர் கிடைக்காம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ அண்ணனோட சின்ன அண்ணன் பின்னா சண்டை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா, அதில் விலகி இருந்த அந்த நேரம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அண்ணன் இருக்கிறாப்புல. ஆனால் ஏறி அடியா. ஏன்னா சீமான் மாதிரி ஒரு ஆள் ஒன்றும் நம்பிக்கை கொடுக்க எவனுமே கிடையாது உலகத்தில். எதுனாலும் சரி இறங்கி அடிறா அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு தேவை என்னது? இப்போ ஒரு மருத்துவமனைக்கு போறீங்க, டாக்டர் மருந்து கொடுக்குறனால என்ன சொல்லுவான், இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவான்ல. அது சரியாகுதா சரியாகட்டா சரியாகணும் அந்த வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கு பாதி நோய் போயிடும். அது மாதிரி தான் இறங்கி அடிறா எல்லாம் சரியாகும். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல சொன்னது ஏதாவது பெருமை நம்ம பேசினா, டேய் நம்மளை பற்றி நாமளே பெருமையாக பேசலாம்னு எந்த நாயிட நம்மள சொல்லுவான் அப்படிம்பாரு. அது மாதிரி நாம் எல்லாத்துக்கும் பெருமை சொல்லலாம். நம்ம பெருமையாக சொல்லாமல் அடுத்தவன் எல்லாரும் பெருமையாக பெருமையாக சொல்லிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையான ஒரு விஷயம். அதனால மற்றவங்களை பெருமையாக சொன்னோன்னே அப்போ நம்ம தலைமைக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு மற்றவங்க பெருமை பேசினா அவன் தலைமைக்கு வந்துடுவான். இது எல்லா இடத்துலையுமே, நம்ம வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே சரி, நீங்கள் நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ அறிவு இருக்குங்கிறது நம்ம வந்து நிரூபிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம காணாமல் போயிடக்கூட வாய்ப்பு இருக்குது. அதான் நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில். உறுதியாக இந்த படம் வெல்லும். வெற்றியை வெல்ற நிகழ்ச்சியில் ஒரு சக்சஸ் மீட்டில் நான் உங்களை எல்லாரும் பத்திரிகையாளர் உறுதியாக சந்திப்பேங்கிற அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல மாறி அவரை துணையாக வச்சு சொல்கிறேன். ஏன்னா சாத்தியப்படாதெல்லாம் சாத்தியப்பட்டு அவனெல்லாம் சீமான். அதனால் நானும் சொல்கிறேன், உறுதியாக இந்த படம் வெல்லும். அதை நீங்கள் எல்லாரும் என்னை சக்சஸ் மீட்டில் சொல்லுவீர்கள். நன்றி, வணக்கம்.